கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். கண் நோய் அல்லது கண் மங்கல், மாலைக்கண் வியாதி, கண் இருண்டு போகிறது, பல வியாதிகள் இருக்குது நமக்கு. பலவிதமான வியாதிகள் இருக்குது. சில குடும்பங்களில் ஹெரிடிட்டியாக பார்த்தீங்கன்னா 40 வயசு கிளம்பா கண்ணு தெரியாது. சில ஃபேமிலியிலலாம் பார்த்தீங்கன்னா 40 வயசு, சில இதெல்லாம் 50 வயசு, ஒரு வயசு இருக்கும். வயசானால் கண்ணு தெரியாத போயிடும். அது ஒரு வியாதி, பாரம்பரியமாக வரும், ஹெரிடிட்டியாக வரும், தொடர்ந்து வரும். சில பேருக்கு அப்படி ஒரு வியாதி இருக்குது. பயிற்சிக்கும் அந்த வியாதிக்கும் சம்மந்தம் இல்லை. பட் நம்மளுடைய பயிற்சி செஞ்சால் ஓரளவுக்கு தள்ளி போடலாம், சரியாகவும் ஆகலாம். சரியாக செஞ்சால். கண்ணுக்குன்னே பயிற்சிகள்லாம் நிறைய இருக்குது. தனியாக கண்ணுக்குன்னே பயிற்சிகள்லாம் நிறைய இருக்குது. இந்த அக்குபஞ்சரோ இல்லது மருத்துவமோ போனீங்கன்னா கண்ணுக்குன்னு தனியாக எக்ஸசைஸ் எல்லாம் இருக்குது, பண்ணலாம், பண்ண முடியும். கண்ணுக்குன்னே அதாவது மரபு சாராத, அதாவது இப்போ சொல்லப்படுறதெல்லாம் இல்லை, வேறு மாதிரியான மருத்துவ முறைகள்லாம் இருக்குது. பட் அல்லோபதியிலும் அதுக்கு தீர்வு இருக்குது. கட் பண்ணி லென்ஸ் மாற்றுறது, லேசர் பண்ணுறது, இல்லை மேலே புரை உரிக்கிறது, பல விதங்களில் இருக்குது. போதிய அவரே ஒரு பதில் சொல்கிறார், போதிய போஷாக்கம் தூக்கமின்மையும். கண்ணுக்கு வந்து முதல் வேலை தூங்குறது தான். கண்ணுக்கு ஓய்வு கொடுக்கணும், அப்போ தான் கண்ணு நல்லாயிருக்கும். சதா சர்வகாலமும் இப்போ வர நிறைய கம்ப்யூட்டரு இது மேக்சிமம் நம்ம வந்து இப்போ வந்து கண்ணுக்கு தான் நிறைய வேலை கொடுத்துக்கிறோம். கை காலில் விட விரலுக்கும் கண்ணுக்கு மட்டும் தான் வேலை இப்போல்லாம். விரல் கூட எல்லா விரலுக்கும் சொல்ல முடியாது. கொக்கு கொத்து குத்துறவங்களாம் இருப்பான். ஆமாம், இல்லை கட்டை விரலுக்கு மட்டுமே வேலை இருக்கும். செம்ம செம்ம ஸ்பீடாக வேலை செய்யும் அந்த கட்டை விரல் வரும். இந்த மாதிரிலாம் மாறினே இருக்குது காலம். ஸோ கண்ணுக்கு ஓய்வு தேவை, போதிய போஷாக்கு தேவை, போதிய பயிற்சிகளும் கூட கண்ணுக்கு தேவை. கண்ணை பராமரிக்கிறதுக்கு தனி கலை. அதை நீங்கள் என்ன தனியாக என்ன பண்ணலாம், நீங்கள் பார்க்கலாம். நிறைய பேர் கண்ணுக்கான மருத்துவம்லாம் சொல்லியிருக்கிறாங்க, சித்தருங்கெல்லாம் நிறைய யூடியூப்லேயும் சொல்லி வச்சுருப்பாங்க, குழப்பவாதிகளும் இருப்பாங்க. முதல்ல உங்களுக்கு தேவை தன்னம்பிக்கை தான். இறைவன் கொடுத்த கண், இதை சரியாக வைத்து கொள்ள வேண்டும்னு நான் நினைக்கணும். எனக்கு இந்த உடல் அவயங்கள்லாம் யார் எனக்கு குத்துதே? நல்லா புரிஞ்சு வச்சுக்கோங்க. இந்த உயிர் இந்த பணம்ன்ற இந்த உடம்பை சுமக்குது. என் பணத்தை நான் தான் சுமக்கிறேன், எல்லாரும் பணத்தை சுமக்கிறான். கொஞ்சம் புரிஞ்சிச்சு, நன்றி உணர்வு இருந்துச்சுன்னா பணத்தை சுமக்கலை, ஒரு விசித்திரமான ஒரு உன்னதமான ஒரு பொருளை நான் சுமக்கிறேன். இந்த உடம்பை பணம்னு சொல்லலாம், புனிதம்னு சொல்லலாம். இந்த பணத்தை சுமக்கிற மாதிரி சுமக்கிறவனுக்கு எல்லா நோயும் வரும். ஒரு உயிரோட்டம் உள்ள ஒரு ஒரு விசேஷமானது இதுன்னு புரிஞ்சவனுக்கு உடம்பு முழுசுமே உணர்வோடு இருக்கும். அதில் ரொம்ப உணர்வு மிகுதியானது கண் மட்டும்தான்.
நல்லா கண்ணை பராமரிங்க. கண்ணுக்கானது நல்லா எந்த சாப்பிட்டாலுமே கண்ணுக்கு போகும். நீங்கள் இதை சாப்பிட்டா தான் கண்ணுக்கு போகலாம் கிடையாது. முருங்கைக்காய் சாப்பிட்டா கண்ணுக்கு போகும், முருங்கை பிஞ்சு சாப்பிட்டா கண்ணுக்கு போகும். கண்ணுக்கு கேரட்டு நல்லது, பீன்ஸு நல்லது கிடையாது. சுடக்கஞ்சி பச்சை மிளகா கூட கண்ணுக்கு நல்லது. பச்சை மிளகா சாப்பிட்டா கூட கண்ணுக்கு போகும். நீங்கள் சாப்பிட்ற சாப்பாட்டில் 90% கண்ணுக்கு தான் செலவு பண்ணுவோம். எதை சாப்பிட்டாலும். நீங்கள் சாப்பாடு கம்மியாச்சுன்னா மங்கிறது கண்ணும் காதுமாக தான் இருக்கும். நீங்கள் சாப்பிடாம விட்டுட்டீங்க, போதிய போஷாக்கு இல்லைன்னா உங்களுக்கு முதல்ல காதும் அப்புறமா கண்ணும். முதல்ல காது தான் கேட்காது, அப்புறமா கண்ணு கொஞ்சம் மங்கலாயிடும், கண் இருண்டு போய் தான் மயக்க வச்சு ஒழுவீங்க. ஸோ அப்போ சாப்பாடு எந்த சாப்பாடு சாப்பிட்டாலும் கண் எடுத்துக்கும். அப்படி தான் கடவுள் நமக்கு செஞ்சிருக்குது. அதனால் நீங்கள் ஏதோ நல்லது சாப்பாடு இது சாப்பிடல போதிய போஷாக்களை நீங்களே நம்பிட வேணாம். உறக்கம், கண்ணை மதித்தல், அதுவே கண்ணை நல்லாக்கும். மற்றபடி மருத்துவம்லாம் ரெண்டாவதாக வச்சுக்கோங்க. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.